ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 140, நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 740. இன்றைக்கி கடைசி மணி வீடியோ பாருங்கள், வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணிக்கு வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 6, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 9, அதுக்கடுத்தது 5. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீங்கள் எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 75, அதுக்கு அடுத்தது 29, பிசியில் 84, அதுக்கு அடுத்தது 02, ஏசியில் 53, அதுக்கு அடுத்தது 19. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 3, அதுக்கு அடுத்தது 2, பி 5, அதுக்கு அடுத்தது 8, சி 9, அதுக்கு அடுத்தது 1. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது பாஸில் 229, அதுக்கு அடுத்தது 148, அதுக்கு அடுத்தது 955, அதுக்கு அடுத்தது 601. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. புதுசாக பார்க்கணும் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நான் ஏன் பெல் பட்டன் அழுத்த சொல்கிறேன்னா, நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். எல்லோரும் பெல் பட்டன் அழுத்துங்க, எங்களுக்கு அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது 3 நம்பர் உள்ளது. 3 நம்பர் உள்ளது 894, அதுக்கு அடுத்தது 182, அதுக்கு அடுத்தது 595, அதுக்கு அடுத்தது 629, அதுக்கு அடுத்தது 109, அதுக்கு அடுத்தது 379, அதுக்கு அடுத்தது 041, அதுக்கு அடுத்தது 352, அதுக்கு அடுத்தது 098. 3 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது எங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்குது. புதுசாக பார்க்கணும் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். எவ்வளோ பெல் பட்டன் அழுத்துறீங்களோ இந்த சேனலில் இன்னும் நான் எனக்கு வீடியோ அதிகமாக வரும். அது எவ்வளோ லைக் பண்ணுறீங்களா லைக் பண்ணிக்கங்க. அதுக்கு அடுத்தது 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 9505, அதுக்கு அடுத்தது 7845, அதுக்கு அடுத்தது 2102, அதுக்கு அடுத்தது 53 93. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஏன் கடைசி வீடியோ பார்க்குறேன் சொல்கிறோன்னா, நம்ம அப்புறம் சேனல் வீடியோ கடைசி முடிக்க வீடியோ பாருங்கள். அதுக்கடுத்து அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 720 84. அதுக்கடுத்து 572 17. அதுக்கு அடுத்தது 752 37. அதுக்கு அடுத்தது 192 12. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பெல் கண்டிப்பாக அழுத்தி.